அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் வில்வத்தின் நடுவில் லிங்கம். சில ஆலயங்களை பற்றி படிக்கும்போதே அவை நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடியதாகவும் பிரமிக்க வைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த கோயிலுக்கு சென்று பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் ஏற்படும். அதுபோல நம்மை அதிசயிக்க வைக்கும் வில்வ மரத்தின் காய்க்கும் சிவலிங்க ஆலயத்தை பற்றி பார்ப்போம். இந்த அருள்மிகு வில்வநாதர் திருக்கோயில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திர வட்டத்தில் அமைந்துள்ள கடையத்தில் உள்ளது. பொதுவாக சிவனுக்கு மிகவும் பிடித்தமான அர்ச்சனை பொருள் வில்வம். அந்த வில்வத்தின் பெயரையே சுவாமி இங்கு தனக்கு பெயராக சூட்டி கொண்டுள்ளார். மேலும் மகாகவி பாரதியார் இக்கோவில் முன்பு உள்ள தட்டப்பாறையில் அமர்ந்துதான் காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்ற புகழ்பெற்ற பாடலை எழுதினார். தேவர்கள் வளர்த்த மரம். பிரம்மதேவருக்கு சிவபெருமான் ஒரு வில்வப்பழத்தை கொடுத்தார். அதை மூன்றாக உடைத்த பிரம்மா ஒன்றை கைலாய மலையிலும், இன்னொன்றை பாரதத்தின் நடுவிலுள்ள மேருமலையிலும், மற்றொன்றை தென் பொதிகை சாரலிலுள்ள துவாத சாந்தவனத்திலும் நட்டார். அந்த துவாத சாந்தவன பகுதியில்தான் வில்வநாதர் திருக்கோயில் உள்ளது. அதை தேவர்கள் நீர் பாய்ச்சி மரத்தை வளர்த்தனர். அதிசய லிங்கம். தற்போது கோவிலில் உள்ள வில்வ மரத்தில் எப்போதாவதுதான் காய் காய்க்கும். இதை எடுத்து உடைத்தால் உள்ளே சிவலிங்க பானம் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தர்கள் சிலருக்கு இந்த காய் கிடைத்துள்ளது. அவர்கள் அதை பொக்கிஷமாக பாதுகாத்து வருகின்றனர். எந்நேரமும் வரமலு அளிப்பவள். இத்தலத்து அம்பாள் நித்திய கல்யாணி மிகுந்த உக்ர தேவியாக கிழக்கு நோக்கிய சன்னதியில் காட்சி அளிக்கிறாள். அதிலும் இத்தலத்து அம்மன் நித்திய கல்யாணி என்பதால் எந்நாளும் எந்நேரமும் வரம் அளிப்பவளாக கருதப்படுகிறாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.